அன்பர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சத்தியவசனம் திருமறை பாட நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
Sathiyavasanam, இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய புண்ணிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசுவானவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்பொல்லோ என்கிற ஒரு மனிதனை குறித்து நாம் இன்றைக்கு திருமறையிலே கற்றுக்கொள்ளப் போகிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வாக்கியத்திலிருந்து இருபத்தெட்டு வாக்கியங்களை நாம் வாசிக்க போகிறோம். அதே சமயத்திலே அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றிலும் இதை வாசிக்க முடிகிறது. இந்த அப்பொல்லோவை குறித்து ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டாவது வாக்கியங்களிலும், அதே சமயத்திலே ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் நான்காவது ஐந்து ஆறாவது வாக்கியங்களிலும் இந்த அப்பொல்லோவை குறித்து வசனங்கள் காணப்படுகிறது. அதே சமயத்தில் ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டிலும் தீத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றிலும் இந்த அப்பொல்லோவை குறித்து வசனங்கள் ஆண்டவருடைய ஆவியானவராலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த அப்பொல்லோ என்பவன் ஒரு யூதன். இந்த அப்பொல்லோ என்கிற அந்த பெயரானது ரோமர் அல்லது கிரேக்கர்களுடைய ஒரு தெய்வத்தினுடைய பெயர் என்றும் சொல்லப்படலாம். ஆனால் நாம் கற்றுக்கொள்கிற அப்பொல்லோ என்பவன் ஒரு யூதன், அவன் ஒரு மனிதன். ஆகவே இந்த மனிதனுக்கு அப்பொல்லோ என்கிற பெயர் வைக்கப்பட்டது ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். ஆகவே இந்த அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வாக்கியத்திலே இவன் பிறந்த இடம் அலெக்சாந்திரியா என்று சொல்லப்படுகிறது. அதாவது அலெக்சாந்திரியா என்கிற இடமானது எகிப்திலே உள்ள ஒரு இடம். ஆகவே இது ஒரு பேர் போன ஒரு பட்டணமாகும். அது மாத்திரமல்லாமல் இந்த பகுதியானது மிக கல்விக்கு சிறந்த ஒரு இடமாகும். ஆகவே இது இந்த அலெக்சாந்திரியா என்கிற பட்டணமானது கிரேட் அலெக்சாண்டர் என்கிற ஒரு மனிதனாலே உருவாக்கப்பட்ட ஒரு பட்டணம். இது ஒரு கடற்கரை நிறைந்த ஒரு பகுதியாகும். இந்த பட்டணத்திலே பிறந்தவன் தான் இந்த அப்பொல்லோ என்கிற மனிதன்.
இந்த மனிதனுடைய வாழ்க்கையை நீங்கள் அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தெட்டு வசனங்களை நீங்கள் வாசித்தால் அநேக நல்ல குறிப்புகள் காணப்படுகிறது. முதலாவதாக அவனுடைய வாழ்க்கையிலே அவுட்ஸ்டாண்டிங் கிஃப்ட்ஸ், அதாவது கவனிக்கப்பட வேண்டிய அநேக திறமைகள், தாலந்துகள் அவன் வாழ்விலே காணப்படுகிறது. முதலாவது என்னவென்றால் அவன் கற்றுக்கொண்ட ஒரு லேண்ட் மேன், அதாவது நன்றாக கற்ற ஒரு மனிதன். இவன் பவுலை காட்டிலும் சிறந்து உரையாற்றுகிறவர் என்று சொல்கிறார்கள். ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வாக்கியத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், பவுலின் நிருபங்கள் பார யோசனையும் பலம் உள்ளவைகள், ஆனால் பவுலுடைய சரீர தோற்றமோ பலவீனமும் வசனமும் அற்பமாய் இருக்கிறது என்கிறார்கள். ஆகவே இந்த காரியத்தின் மூலமாய் புரிந்து கொள்ளலாம், பவுலை காட்டிலும் அப்பொல்லோவானவன் பேச்சாற்றல் நிறைந்த ஒரு மனிதன். இந்த மனிதன் பெரும் கூட்டங்களுக்கு உரையாற்றுகிறவன். இவனுடைய செய்தியை அநேகர் கேட்கிறார்கள். ஆகவே தன்னுடைய பேச்சாற்றல் என்பது அதாவது இயற்கையிலே அவனுக்கு கிடைத்த ஒன்று, இதை அனுபவத்தின் வாயிலாகவும் அதே சமயத்தில் தன்னுடைய உழைப்பினாலும் அதை அவன் வளர்த்திருக்கக்கூடும். இந்த அப்பொல்லோவினுடைய வாழ்க்கையிலே அவனுடைய வாழ்க்கையிலே சில நல்ல கவனிக்கப்பட வேண்டிய சில தாலந்துகள், திறமைகள் இருக்கிறது என்று சொன்னேன். அதே சமயத்திலே இவன் வேதாகமத்தை, பழைய ஏற்பாட்டின் வேதாகமத்தை நன்றாக அறிந்த தெளிவான ஒரு மனிதன். அதாவது சிலர் சொல்வார்கள் மாஸ்டர் ஆஃப் ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் என்று சொல்வார்கள். பழைய ஏற்பாட்டிலே அவன் மிகுந்த நுண்ணறிவு பெற்ற ஒரு மனிதன். அது மாத்திரமல்லாமல் பழைய ஏற்பாட்டின் வசனங்களை வியாக்கியானம் பண்ணுகிறதிலே, விளக்குகிறதிலே சிறந்த ஒரு மனிதன். அதை தான் அறிந்தவற்றை மக்களுக்கு விளக்கி சொல்வதிலே சிறந்த மனிதனாயிருந்தான். அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி நான்கை வாசித்து பாருங்கள். வேதாகமத்தில் வல்லவன் என்று சொல்லப்படுகிறது. கான்ஸ்டன்ட்லி ஸ்டடிட் என்று சொல்லலாம். தொடர்ந்து வேதாகமத்தை அவன் கற்றுக்கொண்ட மனிதன், வசனத்தை வசனத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிற மனிதன். பெராயா பட்டணத்தாரை போல அவன் வேத வசனத்தை அதிகமாய் அவன் தியானித்த ஒரு மனிதன். அதனாலே நற்குணசாலிகளான பெராயா பட்டணத்தாரோடு இந்த மனிதனை ஒப்பிடலாம். ஆகவே இந்த மனிதன் நன்றாக பேச்சால் ஆற்றல் உள்ளவன், வேதாகமத்தை நன்றாக கற்று அதை போதிக்கிறவன். அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருடைய மார்க்கத்திலே உபதேசிக்கப்பட்டு யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்தவனாயிருந்து ஆவியில் அனல் உள்ளவனாய் கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் அவன் போதகம் பண்ணி கொண்டு வந்தான். இதில் ஒரு வார்த்தை வருகிறது, கர்த்தருடைய மார்க்கத்தில். ஆகவே யோவான் ஸ்நானனுடைய வாழ்க்கை என்னவென்றால் ஆண்டவருக்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிறவன். ஆகவே யோவான் ஸ்நானனுடைய போதனையை கர்த்தருடைய மார்க்கம் என்று சொல்வார்கள், அங்கே வே ஆஃப் காட் என்று சொல்வார்கள். அந்த யோவான் ஸ்நானனுடைய திருமுழுக்கை இவன் பெற்றிருக்கலாம், யோவான் ஸ்நானனுடைய அந்த உபதேசத்தை உபதேசிக்கப்பட்டிருக்கலாம், இவனுடைய போதனையும் யோவான் ஸ்நானனுடைய உபதேசமாக காணப்பட்டிருக்க கூடும். ஆகவேதான் வேதாகமத்திலே கர்த்தருடைய மார்க்கத்திலே அவன் உபதேசிக்கப்பட்டு என்கிற அந்த பொருள் வருகிறது. அது மாத்திரமல்லாமல் அவனுடைய வாழ்க்கையை பார்த்தால் ஆவியிலே அனல் உள்ளவன். ஆகவே ஆவியிலே அனல் நிறைந்தவனாயிருந்தான். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அவனுடைய செய்தியானது மிகுந்த அக்கினியாக இருக்கிறது. சிலருடைய போதனையை நாம் கேட்டால் தூங்காதவர்கள் கூட தூங்கி விடுகிறார்கள். ஆனால் சிலருடைய போதனையை கேட்டால் தூங்குகிற மக்கள் எழும்பி அவர்கள் செயல்படுகிற மக்களாக மாறிவிடுகிறார்கள். இந்த அருமையான மனிதன் அக்னியாய் அனல் நிறைந்தவனாக இருந்தான். அந்த அனல் நிறைந்தவனாய் இருந்ததினாலே அவனுடைய வாழ்க்கையிலே மிகுந்த வைராக்கியம், மிகுந்த உற்சாகம் நிறைந்தவனாய் அவன் காணப்பட்டான். அருமையானுள்ளே, இன்றைக்கு அநேகருடைய நான் உரையாடி கொண்டு வருகிறேன், அநேகரோடு பேசி கொண்டு வருகிறேன். சிலரோடு அரசியலை குறித்து, சிலரை சிலருடைய வாழ்க்கையிலே நாட்டு நடப்பை குறித்து, சிலருடைய வாழ்க்கையிலே சில சமுதாய காரியங்களை குறித்து பேசினால் அவர்கள் எவ்வளவு உற்சாகமாய் பேசுகிறார்கள். ஆனால் அதே சமயத்திலே ஆண்டவரை குறித்து, வசனத்தை குறித்து, ஆவிக்குரிய காரியங்களை குறித்து பேச ஆரம்பித்தால் சோர்வோடு தளர்ந்து உற்சாகம் இல்லாமல் அவர்கள் அந்த உரையாடலை தவிர்க்க முற்படுகிறதை இந்நாட்களில் பார்த்திருக்கிறோம். மேத்யூ ஹென்றி என்று சொல்கிற ஒரு வேத வியாக்கியானி இவ்வாறு எழுதுகிறார். இந்த அப்போலோ என்பவன் லவ்லி, அதே சமயத்திலே அஃபெக்ஷனேட் பிரீச்சர் என்று எழுதுகிறார். அதாவது நேசிக்கப்படத்தக்க ஒரு போதனையாளர் என்று எழுதுகிறார். அது மாத்திரமல்லாமல் வேத வசனத்தை தெளிவாக, வேத வசனத்தை ஜாக்கிரதையோடு, வேத வசனத்தை மிக உண்மையாக பிரசிக்கிற ஒரு கிருபை பெற்றவன். ஆகவே வேத வசனத்தை திட்டமாக அவன் போதிக்கிற ஒரு மனிதன். அது மாத்திரமல்லாமல் அவன் போதித்ததை குறித்து வேதவசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு அடுத்தவைகளை குறித்து அவன் பிரசங்கித்தான், கர்த்தருடைய செய்தியை குறித்தே அவன் பிரசங்கித்தான். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ரெண்டை வாசித்து பாருங்கள். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு என்று சொல்லுகிற வண்ணமாய் அப்பொல்லோ என்பவன் ஆண்டவருக்கு அடுத்தவைகளை பிரசங்கித்தான். இன்றைய செய்திகள் எப்படி இருக்கிறது? செய்திகளின் நடுமையும் ஆண்டவராக இருக்கிறாரா, ஆண்டவருடைய வய வசன போதனையாய் இருக்கிறதா என்பதை மறுமதிப்பீடு செய்ய அழைக்கப்படுகிறோம். அது மாத்திரமல்லாமல் அவன் மிக தைரியமாய் பிரசங்கித்த மனிதன். அனல் உள்ளவனாய் பேசினான் என்றால் மிக தைரியமாய் பேசினவன். அவனுடைய வாழ்க்கையில் பயம் என்பது இல்லை. பயம் என்று இல்லாததற்கு ரெண்டு காரணம். அவனுடைய வாழ்க்கையிலே ஒன்றை சொல்லலாம், யாரையும் பிரியப்படுத்த வேண்டும் என்று அவன் பிரசங்கித்ததில்லை, அல்லது எவருக்கும் பயந்து அவன் பிரசங்கிக்காதபடினாலே அவன் போல்டாக அதே சமயத்திலே தைரியமாக அவன் பிரசங்கித்தவன். இவ்வளவு காரியங்கள் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், அப்போலோவின் வாழ்க்கையில் அவுட்ஸ்டாண்டிங் கிஃப்ட்ஸ் என்று சொல்லலாம். கவனிக்க வேண்டிய தாலந்துகள், கவனிக்க வேண்டிய நல்ல காரியங்கள் என்று சொல்லலாம். இரண்டாவதாக இந்த அப்போலோவினுடைய வாழ்க்கையிலிருந்து இன்னொரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். அப்போலோவினுடைய வாழ்க்கையிலே, அவனுடைய அனுபவத்திலே, அவனுடைய ஊழியத்திலே, அவனுடைய போதனையிலே அங்கே கிரேட் லேக் என்று சொல்லலாம். அதாவது எங்கேயோ ஒரு இடத்திலே குறைவு காணப்பட்டது. அப்போலோவினுடைய அனுபவத்தில், ஊழியத்தில், அவன் போதனையிலே கொஞ்சம் தொய்வு காணப்பட்டது. ஒருவேளை என்ன தொய்வு என்று சொன்னால், அவன் ஆண்டவரையாகிய இயேசுவை அறியவில்லை. யோவான் ஸ்நானகனுடைய ஞானஸ்தானத்தை அறிந்திருந்தான். யோவான் ஸ்நானகனுடைய அந்த போதனை அறிந்து கொண்டிருந்தான். யோவான் ஸ்நானகனுடைய போதனையே அவன் பிரசங்கித்துக் கொண்டிருந்தான். கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை குறித்தோ, அல்ல கர்த்தராய் இயேசு கிறிஸ்து மூலமாக நாம் பெறுகிற மீட்பை குறித்தோ, அல்லது யோவான் ஸ்நானகன் அவன் வழியை ஆயத்தம் பண்ணினானே, அந்த வழி யார் என்று இந்த மனிதனுக்கு தெரியாமல் இருந்தது. இதைத்தான் அங்கே எபேசில் உள்ள சீடர்களுடைய வாழ்விலும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வரை வாசித்து பாருங்கள். பவுல் அந்த எபேசில் உள்ள சீடர்களை பார்த்து, நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டபோது அவர்கள் தெரியாது என்று சொன்னபோதுதான் அப்பொழுது கிறிஸ்துவுக்கு அடுத்தவைகளை போதித்து அவர்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லுகிறதை அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வசனங்களை நாம் வாசிக்க முடிகிறது. இதே நிலைதான் இந்த அப்போலோவுடைய வாழ்க்கை. ஆகவே புதிய ஏற்பாட்டின் கோணத்தின்படி பார்த்தால் இந்த அப்போலோ என்பவன் கிறிஸ்தவன் அல்ல. புதிய ஏற்பாட்டின் கோணத்தின்படி பார்த்தால் இந்த அப்போலோ என்பவன் யோவான் ஸ்நானகனுடைய சீடனே தவிர ஆண்டவராய் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பாதையை பின்பற்றுகிற கிறிஸ்தவன் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மெய்யான கிறிஸ்தவன் யார்? ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவரை மேசியா என்று அறிக்கை செய்ய வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும், அவர் பாதத்தில் உட்கார்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும், அவருடைய நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். இதுதான் உண்மையான ஒரு கிறிஸ்தவனுடைய தன்மையாகும். இவன் ஆண்டவராய் இயேசுவை அறியாததினாலே ஆவியானுடைய ஆவியானுடைய நிறைவையும் அறியாமல் இருந்தான். ஆகவே தன்னுடைய வாழ்க்கையிலே சத்தியத்தின் ஒரு பகுதியை தான் அறிவித்தானே தவிர சத்தியத்தினுடைய பூரணத்தை அறிவிக்க முடியாத அந்த தொய்வு அவன் வாழ்க்கையிலே காணப்பட்டது. காரணம் என்ன? அவன் அல்ல, அவனுக்கு போதித்த மனிதர்கள் அல்லது அவன் கற்றுக்கொண்ட உபதேசத்தினுடைய தன்மையின் நிலைமையாகும். ஆனால் இந்த சூழ்நிலையை நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். இந்த செய்தியை கேட்கிற சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாம் தெரியும் என்று நம்முடைய மார்பை தட்டுகிறோம். நமக்கு தெரியாத பல காரியங்கள் வேதாகமத்திலே இருக்கிறது. அதை ஆண்டவர் தன்னுடைய பரிசுத்த ஆவியினாலே தான் விளக்கி கற்றுக் கொடுக்கும்போதுதான் அதை புரியக்கூடிய அறியக்கூடிய உறவை பெற்றுக்கொள்கிறோம். இத்தனை ஆண்டுகள் ஊழியம் செய்கிற நானும் கூட இன்று வரையிலும் ஆண்டவருடைய வேத வார்த்தையை ஒவ்வொரு நாளும் ஆழமாய் கற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் நான் கற்றுக்கொண்டதை பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை, கற்றுக்கொள்ளாதவைகள் ஏராளமாய் ஆண்டவருடைய வேதத்திலே புதைந்திருப்பதைக் கண்டு ஆச்சரியப்படுகிறது உண்டு. ஆனால் இந்த அருமையான அப்பொல்லோவனுடைய வாழ்க்கையிலே அவுட்ஸ்டாண்டிங் கிஃப்ட்ஸ் இருந்தாலும், கவனிக்கப்பட வேண்டிய தாலந்துகள் இருந்தாலும், அவனுடைய போதனையிலே, அவனுடைய ஊழியத்திலே, அவனுடைய அனுபவத்திலே சில தொய்வு காணப்பட்டது. இந்த தொய்வுக்கு காரணம் என்ன? அவன் இயேசுவை அறியவில்லை, இயேசுவினுடைய திருமுழுக்கை அறியவில்லை. அதே சமயத்திலே இயேசுவின் இயேசுவானவர் போதித்த அந்த தூய ஆவியானவரையும் அறிந்து கொள்ளவில்லை. ஆவிக்குரிய அந்த நிதானிப்பை பெற்றுக்கொள்ளாத நிலையிலே இருந்தார். அருமையானவர்களே, இதைத்தான் பவுலடிகளார் இவ்வாறு சொல்கிறார். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நான்கு ஐந்தை நான் வாசிக்கிறேன். உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்துக்குரிய நயவசனம் உள்ளதாய் இராமல் ஆவியினாலே பலத்தினாலே உறுதிப்பட்ட படுத்தப்பட்டதாய் இருந்தது என்று சொல்கிறார். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய போதனை மனித ஞானமா, மனித போதனையா, அல்லது ஆவியினாலே தேவனால் தந்த போதனையா என்பதை சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் திருமறையை கற்றுக்கொள்ளும் பொழுது, ஒவ்வொரு நாளும் திருமறையை போதிக்கும் பொழுது, ஒவ்வொரு நாளும் திருமறையை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையிலே கற்றுக்கொண்டவைகளில் ஏதாவது தொய்வு இருக்கிறதா என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் அலசி பார்க்க அழைக்கப்படுகிறோம். ரெண்டு குறிப்புகளை அப்போலோவின் வாழ்க்கையிலிருந்து சொன்னேன். முதலாவது, அப்போலோடைய வாழ்க்கையிலே கவனிக்கப்படத்தக்க தாலந்துகள் இருந்தது. அப்போலோடைய வாழ்க்கையிலே ஊழியத்திலே, அனுபவத்திலே, அவருடைய போதனையிலே கொஞ்சம் தொய்வு காணப்பட்டது. காரணம் என்ன? அவன் கிறிஸ்துவை அறியாத மனிதனாயிருந்தான். பழைய அந்த யோவான் ஸ்நானனுடைய போதனையை மாத்திரம் அறிந்தவனாக அதை போதிக்கிறவனாயிருந்தான். மூன்றாவதாக இந்த அப்போலோவினுடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்கிற இன்னொரு காரியத்தை சொல்கிறேன். இந்த அப்போலோ என்பவன் ரெண்டு மக்களாலே, தாழ்மையான ரெண்டு மக்களாலே வழி நடத்தப்படுகிறான். அங்கே வேதாகமத்தை எடுத்து நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறு சொல்கிறது, ஆக்கிலா பிரிஸ்கிலா என்கிற இருவர், கணவன் மனைவி ஆகிய இவர்கள் இருவரும் இந்த அப்போலோ பேசுகிறதை கவனித்த பொழுது, அவனுடைய செய்தியில் உள்ள தொய்வை அறிந்தபோது அவனை சேர்த்து கொண்டு சத்திய மார்க்கத்தை, தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்தார்கள். பாருங்கள், ஆகிலா பிரிஸ்கிலா ரெண்டு பேரும் இந்த அப்போலோவுடைய போதனையை அவன் முகத்துக்கு நேராக எதிர்த்து நின்று அவனை குற்றம் சாட்டவோ அவனை வேதனைப்படுத்தவோ விரும்பவில்லை. அவனை ஏற்றுக்கொண்டார்கள். அவனை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்தார்கள். இங்கே பாருங்கள், அங்கே அப்போலோவினுடைய அந்த போதனையோ அவனுடைய அனுபவத்தையோ அல்லது அவனுடைய செய்தியோ அவர்கள் கிரிட்டிசைஸ் பண்ணவில்லை. அதே சமயத்தில் அப்போலோ என்பவன் தான் பேச்சாற்றல் நிறைந்தவன், அதிக திட்டமான தாலந்துகளை பெற்றவன். நீங்கள் சாதாரணமான மனிதர்கள் சொல்வதை நான் ஏன் கேட்க வேண்டும் என்று அவளோடு தர்க்கம் பண்ணி போராடி கொண்டு மல்லு கட்டி கொண்டு நிற்கவில்லை. அவன் என்ன செய்கிறான் பாருங்கள், அவர்கள் சொல்வதை லிசன் பண்ணுகிறான், கேட்கிறான். அதே சமயத்தில் அவள் சொன்ன செய்தியை அவன் ஏற்றுக்கொள்கிறான். ஏற்றுக்கொள்ளுகிறதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அவன் ஆண்டவருடைய சீடனாய் மாறுகிறான், ஆண்டவருடைய விசுவாசியாய் மாறுகிறான், கிறிஸ்தவனாய் மாறுகிறான். அவன் ஆண்டவராலே பயன்படுத்தப்படுகிறான். ஒரு காலத்திலே யோவான் ஸ்நானனுடைய போதனையை பிரசங்கித்துக் கொண்டிருந்த இந்த அப்போலோ இப்போது கிறிஸ்துவின் போதனையை அவன் பிரசிக்கிறவனாய் மாறினான். பாருங்கள், அதிக திட்டவட்டமாய் தேவனுடைய மார்க்கத்தை இந்த ரெண்டு பேர், கணவன் மனைவி என்கிற ஆக்கிலா பிரிஸ்கிலா என்கிற ரெண்டு பேர் தெளிவாய் போதித்ததினாலே ஒரு நல்ல பேச்சாற்றல் நிறைந்த ஒரு மனிதன் உண்மையாகவே ஆண்டவராலே பயன்படுத்துகிற நிலையிலே மாற்றப்பட்டான். பவுல் தன்னையும் அப்போலோவையும் குறித்து சொல்லுகிற அளவுக்கு மேம்பட்டவனாக தேவனாலே பயன்படுத்தப்பட்ட முதல் நூற்றாண்டு தேவ மனிதனாக அவன் காணப்பட்டான். அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இருபத்தி ஏழு இருபத்தெட்டை வாசித்தால், அகையா நாட்டுக்கு போக அந்த அப்பொல்லோ விரும்பும் பொழுது சீசர்கள் அவனை ஏற்றுக்கொள்ளும்படியாக இந்த ஆக்கிலா பிரிஸ்கிலா என்பவர்கள் கடிதம் எழுதினார்கள். ஆகவே இப்போது அவன் ஆண்டவருடைய சீடன், கிறிஸ்தவன், கிறிஸ்துவின் மார்க்கத்தை போதிக்கிறவன். ஆகவே மற்ற திருச்சபையார் அவனை ஏற்றுக்கொள்ளும்படியாக கடிதங்களை எழுதுகிறதை இந்த இடத்திலே பார்க்க முடிகிறது. ஆகவே தான் அருமையானவர்களே, அப்பொல்லோவை குறித்து எழுதுவதனாலே அவன் ஒரு சிறந்த பிரசித்தமாக ஆண்டவரால் பயன்படுத்தப்பட்ட ஒரு அடியானாக அவன் காணப்பட்டான். அருமையானவர்களே, இந்த அப்பொல்லோவினுடைய வாழ்க்கை பாருங்கள். ஒரு கணவன் மனைவி என்கிற இந்த ரெண்டு தாழ்மையான ஊழியர்களினாலே ஒரு பேச்சாற்றல் நிறைந்த ஒரு மனிதன் ஒரு சிறந்த தேவனுடைய மனிதனாக மாற்றப்படுகிறான். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் இந்த திருப்பணியை செய்கிறீர்களா? ஒருவேளை சத்தியத்திலே, அனுபவத்திலே, ஊழியத்திலே தொய்வு உள்ளவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு அதிக திட்டவட்டமாய் வேத வசனத்தை சொல்லுகிற அடியார்களாக ஜீவிக்கிறீர்களா? இந்த கேள்வியை கேட்க ஆண்டவருடைய நாமத்தினாலே நான் விரும்புகிறேன். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே நான்கு ஆறை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே பவுல் எழுதுகிறார். பவுல் யார்? அப்பொல்லோ யார்? கர்த்தர் அவனவனுக்கு அருள் அளித்தபடியே நீங்கள் விசுவாசித்ததற்கு ஏதுவாய் இருந்த ஊழியக்காரர் தானே. நான் நட்டேன், அப்பொல்லோ நீர் பாய்ச்சினார், தேவனோ விளையச் செய்தார். அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்று சொன்னார். ஆகவே பணி செய்கிறவர்களாலே அல்ல, விளைய செய்கிற கிரியை செய்கிற கர்த்தராலே எல்லாம் ஆகும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். ஆகவே பவுலும் அப்பொல்லோவினுடைய அந்த அனுபவத்தை பவுல் இந்த வாக்கியங்களிலே குறிப்பிடுகிறதை நாம் அறிந்து செய் அறிந்து கொள்ள முடிகிறது. அருமையானவர்களே, பவுல் கொரிந்திய சபைக்கு இந்த அப்பொல்லோவை வரவழைக்க அவன் விரும்புகிறான். ஆனால் அந்த சமயத்திலே அப்பொல்லோவுக்கு அது பிரியம் இல்லாதனாலே பவுல் தன் கடிதத்தில் இவ்வாறு எழுதுகிறார். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டை பாருங்கள். பவுல் கொரிந்து சபைக்கு அங்கே அப்பொல்லோவை வரவேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் அவனுக்கு மனமில்லை. ஆகவே அவ்வாறு எழுதுகிறார், அவனுக்கு நற்சமயம் உண்டாகும் போது அவர் வருவார் என்று எழுதுகிறார். பவுலுடைய வாழ்க்கையிலே அப்பொல்லோவினுடைய அந்த டிசிஷன், அந்த கொரிந்திய சபைக்கு வர முடியாத அந்த டிசிஷன், அந்த தீர்மானத்தை அங்கே பவுல் குறை சொல்லவில்லை. ஆனால் அந்த எண்ணங்களை, தீர்மானத்தை கனம் பண்ணுகிறார். மார்ட்டின் லுத்தர் என்பவர் அவர்தான் இன்றைய நாட்களிலே திருச்சபையினுடைய சீர்திருத்தத்துக்காக அவர் வித்திட்ட தேவனால் பயன்படுத்தப்பட்ட மனிதர். அவர் தன்னுடைய நூலில் இவ்வாறு எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கையினுடைய பொருள் அந்த அந்த புஸ்தகத்திலிருந்து நான் வாசித்ததை சொல்கிறேன். என்ன எழுதுகிறார் என்று சொன்னால், இந்த அப்பொல்லோ என்பவர்தான் எபிரேய நிருபத்தை எழுதியிருக்கலாம் என்று சொல்லி அவர் தன் கருத்தாக பதிவு செய்கிறார். அது எவ்வளவு உண்மை என்று தெரியாது. இது மார்ட்டின் லுத்தருடைய கருத்தாக நான் அதை எண்ணுகிறேன். அருமையானவர்களே, ஆகவே அப்பொல்லோ என்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொண்டோம். முதல் குறிப்பு என்ன? அவனுடைய வாழ்க்கையிலே கவனிக்கத்தக்க தாலந்துகள், திறமைகள் இருந்தது. ரெண்டாவது காரியம் என்ன? அவனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய ஊழியம், அனுபவம், போதனையிலே சில தொய்வு காணப்பட்டது. மூன்றாவது காரியம் என்ன? ஆண்டவருடைய அடியார்களாகிய ஆக்கிலா, பிரிஸ்கிலா அவர்கள் அவனை சேர்த்து கொண்டு சத்தியத்தை சொன்ன பொழுது அவன் ஆண்டவராலே அதை எளிமையாக அதை கவனித்து கேட்டு அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு தன்னை கிறிஸ்தவனாக, கிறிஸ்தவ ஊழியனாக அல்லது கிறிஸ்துவை அறிவிக்கிறவனாக புறப்பட்டு சென்றதை இந்த இடத்திலே பார்க்க முடிகிறது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற ஒரு பாடம் என்ன? எவ்வளவு திறமைகள் இருந்தாலும், எவ்வளவு தாலந்துகள் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலே கற்றுக்கொள்ள வேண்டியவைகள் ஏராளம் உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு தாலந்துகள், வேத அறிவு இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையிலே சில தொய்வுகள் நம்முடைய போதனைகளிலே அறிந்து கொள்வதிலே காணப்படலாம். அப்பொழுது யாராவது ஒருவர் தெளிவாய் சொல்வாரானால் அவர்களோ எதிர்த்து நிற்காதபடி, முரண்டு பிடிக்காதபடி அவர்கள் சொல்வதை கேட்டு அது உண்மையான சத்தியம் என்றால் ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்வதற்கு ஆண்டவர் அப்பொல்லோவின் வாழ்வு ஒரு மாதிரியான வாழ்வாக, ஒரு மாடலான வாழ்வாக நம்மை நமக்கு முன்பாக அவனை நிறுத்துகிறார். அப்பொல்லோ தொடர்ந்து செயல்பட்டதை போல நாமும் செயல்பட நம்மை அர்ப்பணிக்க ஆண்டவர் தூண்டுகிறார். ஆகவே இன்றைக்கு அப்பொல்லோவின் மூலமாய் அநேக காரியங்களை கற்றுக்கொண்டோம். ஆண்டவரே, எங்கள் தேசத்திலே, எங்கள் காலங்களிலே, எங்கள் குடும்பங்களிலே, எங்கள் சபைகளிலே, எங்களுடைய சமுதாயத்திலே அப்பொல்லோவை போன்ற மக்களை நீர் எழுப்பி ஆண்டவருக்கென்று ஆதாயப்படுத்தி கொள்ள உதவி செய்யும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போமா? நாம் ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல செய்திக்காக நன்றி சொல்கிறோம். அப்பொல்லோவின் மூலமாக நாங்கள் கற்றுக்கொண்ட இந்த பாடங்களுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். அப்பொல்லோவின் வாழ்வு எங்களுக்கு ஒரு அறைகூவலான வாழ்வாக இருக்கிறதற்காக நன்றி சொல்கிறோம். எங்கள் சமுதாயத்திலே, எங்கள் மக்கள் மத்தியிலே இந்த அப்பொல்லோவை போன்ற மக்களை எழுப்பி தர நாங்கள் மிகுந்த தாழ்மையோடு செபிக்கிறோம். ஆக்கிலா பிரிஸ்கிலாவினை போல பணியாற்றுகிற மக்களை, தம்பதியரை எங்கள் மக்கள் மத்தியிலே எழுப்புவீராக. எல்லாவற்றையும் உடைய கரத்திலே ஒப்பிடுகிறோம். ஆண்டவரே, விதைக்கிறவனாலும் ஒன்றுமில்லை, விளை ஆண்டவரே தண்ணீர் பாய்ச்சுகிறவனால் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற ஆண்டவராலே எல்லாம் கூடும் என்பதை புரிந்து ஆண்டவருக்கென்று எங்கள் வாழ்வை அர்ப்பணிக்க எங்களுக்கு பலந்தாரும். இந்த செய்தியை கேட்டவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தாழ்த்தி ஜெபம் செய்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
இந்த புத்தகம் பற்றிய விபரங்களுக்கு சத்தியவசனம் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும்.